பூமியின் மேற்பரப்பில் இருந்து 11 கிலோமீட்டர் ஆழத்தில், மனிதன் காலடி எட்டாத மரியானா அபிஸ் எனப்படும் கடலின் கருமேகத் தளத்தில், எதையும் அழிக்கும் அழுத்தத்திலும், ஒளி கூட எட்டாத இருளிலும், ஒரு புதிய உலகம் பிறந்து கொண்டிருந்தது. 2078 ஆம் ஆண்டு. உலகின் மிகப்பெரிய கடலியல் ஆராய்ச்சி கப்பல் ஓஷன் ஹார்ட், அதில் பயணிக்கும் விஞ்ஞானிகள் குழு ஒரு வியப்பான சிக்னலை கண்டுபிடிக்கிறார்கள். அந்த சிக்னல் சாதாரண ரேடியோ அலை அல்ல. ஒரு நுண்ணிய மொழி போல இருந்தது. இந்த ஆழத்தில் யார் பேசுகிறார்கள் என்று கேள்வி எழுகிறது. அந்த சிக்னல் வந்த இடம் திரேடன் கேவ் என்ற பாறை குழிவாசல். அங்கு சென்றபோது அவர்கள் பார்ப்பது ஒளி வீசும் விசித்திரமான மீன்கள், மின்னல் போல பாயும் உயிர்கள், மேலும் இரும்பு நகரம் போல தோற்றமளிக்கும் கடலடி அமைப்பு. அந்த நகரம் மனித கைகளால் அல்ல, பூமியை விட தொலைவில் இருந்து வந்தவர்கள் கட்டியது. அந்த நகரத்தில் கண்ணாடி போல் வெளிப்படையான உடலுடன் மூளைக்கு இணையான ஒளிக்கோடுகளால் இயங்கும் உயிர்கள் வாழ்ந்தன. அவர்கள் மனிதர்களை பார்த்ததும், நீங்கள் தாமதமாக வந்துவிட்டீர்கள். பூமி சிதைவதற்கு முன் எங்களை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று எச்சரிக்கிறார்கள். அந்த நகரின் நடுவில் ஒரு அண்டிமாட்டர் ரியாக்டர் மறைந்து கிடந்தது. அது பூமியை அழிக்கும் சக்தி கொண்டாலும், சரியாக பயன்படுத்தினால் 1000 ஆண்டுகள் எரிபொருள் தேவை இல்லாமல் மனிதகுலத்தை காப்பாற்றும் சக்தியாக இருந்தது. ஆனால் அதைத் தொடுவதே கடலின் உயிர்களுக்கும் மனிதர்களுக்கும் இறுதி சோதனையு. அழுத்தத்தால் கப்பல் முறிய குழுவினர் சிக்கிக் கொண்டனர். மனிதன் மற்றும் அந்த ஆழ்கடல் உயிர்கள் சேர்ந்து உயிர் பிழைக்க போராடினர். அவர்களில் ஒருவன் தனது உயிரையே பலி கொடுத்து ரியாக்டரை நிலைப்படுத்தினான். மீண்டும் மேற்பரப்பிற்கு வந்தபோது அவர்கள் மனிதர்களிடம் சொல்லிய செய்தி, ஆழ்கடலில் இருளே நிறைந்ததல்ல. உங்கள் எதிர்காலம் காத்திருக்கும் ஒளியும் அங்கே உள்ளது.